அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி, ஓம் சரவணபவ. இந்த பி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வைகாசி விசாகம் சிறப்பு வாய்ந்த ஒரு நன்னாள். அதாவது முருகப்பெருமான் அவதரித்த அந்த அற்புதமான நாள் வைகாசி விசாகமாக கொண்டாடப்படுது. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி நாளும் கூடிய அந்த நன்னாள் வைகாசி விசாக பெருவிழாவாக எல்லா முருகன் கோவில்கள்லையும் சிறப்பு பூஜைகளுடன் அபிஷேகங்களுடன் இன்றைய தினம் நடைபெறுது. ஸோ இந்த அற்புதமான நாளில் நம்ம ஒரு சில பொருட்களில் முருகன் கோவிலுக்கு தானமாக வாங்கி கொடுக்கறது மூலயமா நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முற்பிறவியில் நம்ம செய்த பாவங்கள், அதாவது ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து நமக்கு தடைகள் ஏற்பட்டுட்டே இருக்குது, வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியல, முன்னேற்றம் காண முடியல அப்படின்னு சொன்னால் பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவங்களை தான் நமக்கு வந்து கர்ம வினை, கர்மா தான் அவனோட கஷ்டம் அவனுக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கர்மானா என்ன, கர்ம வினைகள்னா என்னென்னா, முற்பிறவியில் இதற்கு முன்னாடி இப்பிறவியில் நம்ம செய் பாவங்கள் செய்யாமல் புண்ணியங்கள் சேர்த்திருந்தாலும் முற்பிறவியில் நம்ம செய்த பாவங்கள் எல்லாமே நம்மளோட கர்மாவாக நம்மளை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த வகையில் நம்மளோட பூர்வ ஜென்ம முப்பிறவியில் நம்ம செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கி நமக்கு இந்த ஜென்மத்தில் பல கோடி புண்ணியங்கள் சேர்வதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோன்னா, முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு சில பொருட்களை இன்றைய தினம் முருகப்பெருமானோட அபிஷேகத்துக்காக நம்ம கோவிலுக்கு வாங்கிட்டு போய் கொடுக்கும்போது நமக்கு அளப்பரிய பலன்கள், பெரும் பேறு கிடைக்கும் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு, சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு பத்து ரூபாய் அளவாவது ஒரு சிறிய பேக்கெட்டில் நீங்கள் விபூதி இன்றைக்கி வாங்கிட்டு போய் கோவிலில் கொடுங்க. ஏன்னா விபூதி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். விபூதி அபிஷேகம் அப்படிங்கிறது பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தாலே நம்ம வாழ்க்கையில் தீராத நோய்கள் இருந்தாலோ இல்லை தீராத கஷ்டங்கள் இருந்தாலோ அது அனைத்துமே நம்மை விட்டு நீங்கி வாழ்க்கையில் எல்லாமே வளமோடும் சிறப்போடும் அமையும் அப்படிங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி ரெண்டாவதாக என்னென்னா தேன். தேன் வந்து அபிஷேகத்துக்கும் சரி, அதே சமயம் பிரசாதத்தில் கலக்கிறதுக்கும் சரி, நல்ல தரமான தேனாக பார்த்து நீங்கள் வாங்கி இன்றைக்கி கோவிலுக்கு கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் உங் எந்தவித சங்கடங்கள் இருந்தாலும் அதை அனைத்துமே நீங்கி தேன் எப்படி இனிப்பு சுவையோடு இருக்கோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை இனிமையாகவும் சந்தோஷமாகவும் அமையும் அப்படிங்கிறதுல சிறிதும் சந்தேகம் இல்லை. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கும் சரி, தீபம் ஏற்றத்துக்கும் சரி, கொஞ்சம் ஒரு சிறிய ஒரு ஐம்பது கிராம் அளவாவது நீங்கள் நெய் வாங்கி கொடுங்க. அதே சமயம் கோவிலுக்கு நீங்கள் போய் இதெல்லாம் சேர்த்துட்டு பகவானோட அபிஷேகத்துக்கு நீங்கள் சேர்த்துட்டு ஒரு நெய் தீபமாவது முருகப்பெருமானுக்கு போட்டு உங்கள் கையால் அரளிப்பூ மாலை கட்டி நீங்கள் முருகப்பெருமானுக்கு போட்டுட்டு வாங்க. அரளிப்பூ மாலை கிடைச்சா நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜையில் வைக்கிறது, வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்துக்கு போடுறது எவ்வளோ விசேஷம்னு சொன்னோமோ அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கையால் கட்டி போடக்கூடிய பாக்கியம் கிடைச்சா தவற விடாதீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வெளியில் அரளிப்பூக்கள் வாங்கி நீங்கள் கொண்டுட்டு போய் முருகப்பெருமான் கோவிலில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு அதை சாத்துங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். அதே மாதிரி நீங்கள் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் வீட்டிலேருந்தே கொஞ்சம் பஞ்சாமிர்தம் ரெண்டு வாழைப்பழமாவது வாங்கி அதை பஞ்சாமிர்தம் செஞ்சு அதில் கொஞ்சம் நாட்டு சக்கரை தேன் கலந்து பஞ்சாமிர்தம் எடுத்துகிட்டு போய் கோவிலுக்கு வர பக்தர்களுக்கு அதை நீங்கள் பிரசாதமாக கொடுங்க. அதுவும் உங்களுக்கு அளப்பரிய பலன்களை கொடுக்கும். பதினாறு வகையான செல்வங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லா விதமான செல்வங்கள், நோய் நொடியற்ற வாழ்க்கை, இன்பமான வாழ்வு, கல்வி செல்வம், மக்கட்பேறு, குடும்பத்தில் செல்வ செழிப்பு, அப்படி சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்களை வந்து சேரும். நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி பொருளாதார முன்னேற்றமாகட்டும், இல்லறத்தில் இன்பமான வாழ்வு அமையிறதாகட்டும், எல்லா விதத்துலையுமே உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தலைவிதியே மாறும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு பெரும் புண்ணியம் வந்து சேரும். அந்த அளவுக்கு இன்றைய ஒரு முருகப்பெருமானோட வழிபாடு அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த வழிபாடு. ஸோ இந்த அற்புதமான நாளை தவற விடாதீங்க. இன்றைக்கி கோவிலுக்கு போக முடியாதவங்க கூட நாளைக்கு காலையில், அதாவது மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் விசாக நட்சத்திரம் இருக்குது. ஸோ அந்த நேரத்துக்குள்ளேயாவது போய் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்படத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு நெய்விளக்கேற்றி முழு மனதோட ஓம் சரவண பவ அப்படின்ற ஆறு எழுத்து மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானை வழிபட்டோம்னாலே மும்மூர்த்திகளையும் வழிபட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிம்பாங்க. அதுலேயும் இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உரிய நட்சத்திரம் வைகா விசாகம். ஸோ நான் ஒரு குரு பகவானையும் வழிபட்ட பலன்கள் கிடைக்கும். புதன்கிழமையோடு சேர்த்து வந்திருக்கிறதுனால புதன் கிரகத்தோட வழி பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அனைத்து விதமான பேரருளும் உங்களுக்கு நிறைஞ்சிருக்கிறதுக்கு இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். வைகாசி விசாக பெருவிழாவோட ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணிவிட்டு முருகன் தவிர உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட பேர் மற்றும் ஊரோட. நன்றி.